ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மும்பையில் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அங்கு உள்ள சுற்றுவட்டார பகுதியில் பிரச்சாரம் செய்வதற்காக ஹெலிகாப்டரில், தனி ஹெலிகாப்டரில் வந்து அவர் வந்து பயணம் செய்து அங்கேருந்து வரும் காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி கெத்தாக வந்துட்டு இருக்காரு பாருங்க. அதே மாதிரி தொடர்ந்து மும்பையில் அவர் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கியவுடன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு அங்கு கொடுக்குற அந்த பிரம்மாண்ட வரவேற்பை நீங்களே பாருங்க. மும்பையில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்லாது மும்பையில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் annamalai அவர்களை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். annamalai அவர்கள் அனைத்து இந்திய ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்துட்டு இருக்காரு. தமிழகம் மட்டுமல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் ஒரு முக்கிய தலைவராக மோடி அவர்களை போன்று, அமித்ஷா அவர்களை போன்று ஒரு தலைவராக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த சம்பவமே ஒரு சாட்சி. அது மட்டும் இல்லாம அடுத்தது ஒரு வீடியோ, மும்பையில் உள்ள பாஜகவினர், அதாவது மகாராஷ்டிரா அங்கு உள்ள பாஜக கட்சி தலைமை அலுவலகத்துல வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு தரமான ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோ இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க.
8 Friday Rajya Sabha, August 9, 1975, it goes to 17 legislative assemblies. August 10, 1975, Sunday morning, the President of India signs. Sunday afternoon, the government printing press opens on a Sunday, prints, publishes a gazette. Because August 11, 1975, the Supreme Court is going to hear the petition. Next day morning, they go to the Supreme Court and they say, no, no, 39th Amendment is passed. President has signed, published in Gazette, so you cannot question. This is the famous Raj Narayan versus Indira Gandhi, the case that was heard in Supreme Court. Later, the Supreme Court threw away 39th Amendment of the Indian Constitution. Now we have to understand this is Congress way of preserving the Indian Constitution. You bring an amendment to the Constitution just because you want to protect your election, you want to protect your power, nobody can question. I am not at all getting into 42nd Amendment. I am not only getting into 42nd Amendment, the kind of damage
கண்டிப்பா அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம பாஜக தலைவர் ஸ்டேட் லீடர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இந்திய நாட்டிற்கே ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்துட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த கண்ட்ரிக்குமே நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு தலைவராக உருவெடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா annamalai அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். Thank you friends. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.